கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலியர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா ஜாலி.
யோர்தானை கடந்தாலே எரிகோ செல்லலாம். யோசுவாவும் இஸ்ரவேலரும் தேவனை நம்பினார். தேவனுக்கு கீழ்ப்படிந்தார், முழு மனதோடு விசுவாசித்தார். தேவனுக்கு கீழ்ப்படிந்தார், முழு மனதோடு விசுவாசித்தார். யோர்தான் குவியலை குவிந்தது, பாதை ஒன்றாய் திறந்தது. யோர்தான் குவியலை குவிந்தது, பாதை ஒன்றாய் திறந்தது. கடந்து சென்றார்கள், எரிகோ அடைந்தார்கள். கடந்து சென்றார்கள், எரிகோ அடைந்தார்கள். துன்பமம் யோர்தானை கடந்திட இயேசுவை விசுவாசி, நீ இயேசுவை விசுவாசி.
இந்த வருட பாலியர் சங்க குற்றால சிறுவர் முகாம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இயேசுவை அறிந்து கொள்ள தாகத்தோடு வருகிற பிள்ளைகளுக்கு இயேசுவை அறிந்து கொள்ளவும் வயிறார சாப்பாடு கொடுக்கவும் எங்களுக்கு உதவிகரம் நீட்ட முன் வருவீங்களா? இந்த முகாமுக்காக ஜெபிக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
விஜி, இன்னும் சண்டே ஸ்கூல் ஆரம்பிக்க இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது.
ஆ ஆமாம்
அதுக்குள்ளே நம்ம என்னென்ன யார் யார் பண்ணணும்னு பிளான் பண்ணிக்கிடுவோம்.
ஆமாம்,
சரியா? பாட்டு நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்லி கொடுத்துடலாம்.
சரிக்கா.
நீ வசனம் சொல்லி கொடுத்துரு.
வசனம்ண்ணே ஏக்கா, இந்த வாரம் சங்கீதம் 23:1 தானே?
ஆமாம் ஆமாம், சங்கீதம் 23:1 நீ சொல்லி கொடுத்துரு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
ஏ கொஞ்சம் பாரு, நில்லு நில்லு, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
கர்த்தர் என் ஆ ஏக்கா, வசனம் சொல்லி கொடுக்க வசனத்தை மறுபடியும் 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 கர்த்தர் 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 அப்படி சொன்னா தான் பிள்ளைய முன்னால் போய் நல்லா சொல்ல முடியுங்கா.
இப்படி நீ சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒன்றும் சொல்ல முடியாது.
வேற எப்படி?
நல்லா எழுதி பார்க்கணும். ஒரு நேரம் இல்லை, 10 நேரம்னாலும் எழுதி பார்க்கணும். மை காலியாகிற வரைக்கும் எழுதணும்.
10 நேரமா?
ஆமாம், அப்படி எழுதி பார்த்தா தான் உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
இருங்க இருங்க இருங்க, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க?
வசனம் சொல்லி கொடுக்கறதுக்கு சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தால் சொல்ல முடியுமா? எழுதி பார்த்தானே.
ஏ சொல்லி சொல்லி பார்த்தானே சொல்ல முடியும்.
நீ என்ன வசனம் சொல்லி கொடுக்க போற இன்னைக்கு?
கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எத்தனை நாட்டை படிச்சிருக்கேன் தெரியுமா?
அது சொல்லி அப்படியா?
அதை ஒரு 100 சொல்லி பார்த்துருப்பேன்.
ஏன் அப்படி சொல்லி கொடுக்கக்கூடாது? நீ இந்த வசனத்தை சொல்ல போனா, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், அவர் வந்து மேய்ப்பர், நம்ம ஆடுகள் அப்படிங்கிறத புரிஞ்சு படிச்சனா பிள்ளைங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம்ல.
ஓ, ஏசப்பா வந்து மேய்ப்பர், நம்ம வந்து ஆடுங்கிறத புரிஞ்சு.
புரிஞ்சு உள்வாங்கி சொல்லி கொடுத்தாதான் அந்த பிள்ளைங்களுக்கு ஈஸியாக புரியும். நீ கர்த்தர் கர்த்தர் கர்த்தர்னா எப்படி புரியும்? நீங்கள் என்ன சொல்லி கொடுக்கீங்க? அப்படி எழுதி எழுதி தீனா எழுதுனா கூட வராது. நீங்கள் நிதானமாக அந்த வசனத்தை வாசிச்சுட்டு அதை உள்ளே வாங்கிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடு.
ஓ.
ஓ சூப்பர்.
ம ம என்று கத்தும் ஆடுகள் பின்னே மெய் மெய் மேய்ப்பனாக தாவீது சென்றார். டம் டம் என்று இசைத்தாளமுடனே லா லா கீதம் பாடி கர்த்தரை துதித்தார். லா லா கீதம் பாடி கர்த்தரை துதித்தார். உர் உர் என்று சொல்லும் கரடி வந்தது. சர் சர் என்று அதன் வாய் கிழித்தார். குர் குர் என்று சீரும் சிங்கம் வந்தது. டர் டர் என்று அதன் தாடை கிழித்தார். ம ம என்று கத்தும் ஆடுகள் பின்னே மெய் மெய் மேய்ப்பனாக தாவீது சென்றார். டம் டம் என்று இசைத்தாளமுடனே லா லா கீதம் பாடி கர்த்தரை துதித்தார். லா லா கீதம் பாடி கர்த்தரை துதித்தார். லா லா கீதம் பாடி கர்த்தரை துதித்தார். லா லா கீதம் பாடி கர்த்தரை துதித்தார்.
கிறிஸ்துவுக்காக தன்னை தியாகம் செய்து அர்ப்பணம் செய்த மிஷனரிகளின் வரலாறு.
1827ஆம் ஆண்டு வைணவ குடும்பத்தில் பிறந்த கிருஷ்ணபிள்ளை சிறு வயதிலே தகப்பன் தாயைப் போல அந்த வைணவ அந்த சமுதாயத்தின் முக்கியத்துவத்தை தெரிந்து இலக்கணங்களை படித்து சாஸ்திரங்களை படித்து அவருடைய வாலிப நாட்களில் தமிழ் பண்டிதராய் மாறினார். தமிழில் ஒரு புலமை பெற்ற பண்டிதர்தான் கிருஷ்ணபிள்ளை. அவருக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க ஆவல் இருந்தது. ஆனால் கிடைத்த இடம் வேதாகம கல்லூரியில் தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. சரி, தமிழ்தானே கற்றுக் கொடுக்கிறோம் என்று சொல்லி வேதாகம கல்லூரியில் போய் அங்கே தமிழ் கற்றுக் கொடுத்தார். ஆனால் அங்கு பேசிக்கொள்கிற இயேசுவை பற்றி அவருக்கு சற்றும் விருப்பமில்லை. ஏனென்று சொன்னால் இவர் ஒரு உயர்குலத்தவர். ஆகவே அந்த உயர் குலத்தின் காரியங்களினாலே எப்பொழுதும் அதை பெருமையாகவே நினைத்து கொண்டு வாழ்பவர். அங்கு ஒரு நாள் ஒரு மிஷினரி வந்து எல்லாருக்கும் ஒரு புதிய ஏற்பாடை கொடுக்கும் பொழுது இந்த கிருஷ்ண பிள்ளைக்கும் புதிய ஏற்பாடை கொடுத்தார். இந்த புதிய ஏற்பாடை வாங்கின அந்த நிமிஷத்தில் அந்த புதிய ஏற்பாடை தூக்கி தனியாக வைத்துவிட்டு இந்த இடத்தில் பணி செய்ய எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லி ரிசைன் பண்ணிவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தார். ஆனாலும் அந்த காலத்திலே உயர்குல மாணவர்கள் நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். அதில் ஒருவர் தான் தனக்கோடி ராஜு. அவர் ஒரு நாள் இந்த கிருஷ்ண பிள்ளையை பார்த்து, இயேசு யார் தெரியுமா? இந்த உலகத்தின் ஜனம் அனைத்துக்காகவும் தன்னையே சிலுவையில் அடிக்க ஒப்பு கொடுத்த அந்த மகா பெரிய புனிதர். அவர் ஏற்றுக்கொள்கிறவர்கள் வாழ்விலே சந்தோஷத்தையும் மரித்த பின் மோட்சத்தையும் பெறுவார்கள் என்று அவருக்கு தெளிவுபடுத்தினார். இதை கேட்டு ராத்திரியிலே தூங்கிக் கொண்டிருந்த அந்த கிருஷ்ண பிள்ளைக்கு அந்த காரணத்தினால் இடையில் வந்த முழிப்பு, அவருடைய இருதயம், அவர் ஏன் அப்படி சொன்னார்? நமக்காக பாடுகளைப்பட்ட ஒருவர் இருந்தாரா? இன்னும் நமக்காக மன்னிப்பு கொடுக்கிறதுக்கு ஒருவர் இருக்கிறாரா? கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய இருதயம் மெல்ல மெல்ல இயேசு என்கிற அந்த நாமத்தை தெரிந்து கொள்ள விருப்பப்பட்டது. அவருடைய இருதயம் திறக்கப்பட்டது. ஆச்சரியம்! இயேசுவை பற்றி முழுவதும் அறிந்து இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்ந்து விட்டார். என்ன ஆச்சரியம்! அதன் பின்பு அவருடைய வாழ்க்கையிலே மிகவும் ஆச்சரியமான காரியங்களெல்லாம் நடந்தது. இரட்சணிய யாத்ரீகம் என்கிற நூல்களை எழுதினார். இரட்சணிய மனோகரம் என்கிற நூலை எழுதினார்.
ஊழியத்திலே மிக தலை சிறந்திருந்த பிஷப் சார்ஜென்ட் ஐயா, வாக்கர் ஐயா, ஏமி கார்மைக்கேல் அம்மா இவர்களுக்கெல்லாம் தமிழ் கற்றுக் கொடுத்தார். அநேக கிறிஸ்தவ பாடல்களை எழுதி பாடல்கள் பாடி வெளியிட்டார். அவர் ஒருமுறை சொன்னார், ஆண்டவர் என் இருதயத்தை திறந்தார், நான் என் வாயை ஆண்டவருக்காக திறந்திருக்கிறேன். அருமையானவர்களே, வணக்கத்திற்குரியவர் இயேசு ஒருவரே என்பதை அந்த கிருஷ்ண பிள்ளை கண்டுகொண்டார். நீங்களும் நானும் இயேசு ஒருவரே வணக்கத்துக்குரியவர் என்று சொல்ல ஆரம்பித்தால், செயல்பட ஆரம்பித்தால் இயேசப்பாவுடைய நாமம் மகிமைப்படும். நாம் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துவோம். தொடர்ந்து நாமும் ஆண்டவரை மாத்திரமே நோக்கி பார்ப்போம்.
இந்த வருட பாலியர் சங்க உற்சால சிறுவர் முகாம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இயேசுவை அறிந்து கொள்ள தாகத்தோடு வருகிற பிள்ளைகளுக்கு இயேசுவை அறிந்து கொள்ளவும் வயிறார சாப்பாடு கொடுக்கவும் எங்களுக்கு உதவிகரம் நீட்ட முன் வருவீங்களா? இந்த முகாமுக்காக ஜெபிக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
என்னுடைய சீடர்களுக்கு நான் ஒரு குறையும் வைக்கலை. அந்த காலத்து சீடர்கள் மாதிரியே நான் ட்ரெஸ் எடுத்ததை சொல்கிறேன். நானும் அவங்களுக்கு ஏற்றாப்புல மாடர்ன் குருவாக மாறியிருக்கேன். ஆனால் இந்த 3 பேரையும் நான் எப்படியெல்லாம் உருவாக்குன்னு நினச்சா அவங்க மேலே கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கு. ஏன் இப்படி இருக்காங்க? வார்த்தையில் உண்மையே இல்லையே. ஏன் தாமதம்னா அதுக்கு பல பொய் சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை வேலையை கொடுத்தா அதுக்கு பல காரணங்கள், பொய்யான காரணங்களை சொல்லி தப்பிக்கிறாங்க. இவங்களை எப்படியாவது திருத்தணும். ஒரு குருவினுடைய கடமை. இன்னைக்கு வருவாங்கல்ல, திருத்த வேண்டியது என்னுடைய கடமை. வார்த்தையில் உண்மை வேணும்ல.
குருவே வணக்கம். குருவே
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் குருவே.
வணக்கம் வணக்கப்பா. வா. நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்.
நாங்களும் உங்களை ரொம்ப நேசிக்கிறோம்.
அது உண்மைதான், நேசிக்கணும். நான் சொல்கிறத நேசித்து அதை அப்படியே உள்வாங்கி வாழ்க்கையில் நீங்கள் நடந்தாலே போதும். என்ன
குருவே, உங்க கூட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான காரியமா இருக்கு.
உண்மையிலே?
உண்மையிலே
நிறைய கத்துக்கிட்டோம் உங்ககிட்ட.
அப்படியா?
உங்க பக்கத்துல இருக்கும்போது தான் எங்களுக்கு நிறைய புதுசு புதுசா எங்களுக்கு நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்கு.
இப்பவுமே என்கிட்ட பொய் தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி.
சீக்கிரத்துல நாங்களே குருவே ஆயிடுவோம்.
அப்படியா?
நீங்க என்ன சொன்னாலும் அதை நாங்க செய்ய ஆவலா இருக்கோம்.
குருவே
சீக்கிரத்தில் எனக்கே குருவாயிராதீங்க. இன்னும் மற்ற
குருவே, வேற ஏதாவது புதுசா ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கன்னு சொல்லுங்க, அங்க நான் போய் இருந்துக்கிடுதேன்.
சரி, இன்னைக்கு நான் ஒரு புதுசாக ஒன்று உங்களுக்கு ஆரம்பிக்கணும். என்னென்னா, அங்கேருந்து வந்திருப்பீங்களானே, கொஞ்சம் தண்ணி குடிச்சிடுங்க.
ஆமா,
ஒவ்வொரு கொஞ்சம் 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 குடிங்க.
தண்ணி
கொஞ்சம் குடிச்சா போதும்.
குருவே, என்ன அருமையா இருக்கு இந்த தண்ணி.
இது நல்லா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரொம்ப நன்றி. பார்த்தீங்களா, சீடருடைய தாகத்தை தீர்த்த குரு.
சீடா, இதை ஐயா உண்மையிலே நல்லா இருக்கா?
தித்திப்பா இருக்கு.
குருவே, இளநீரை விட அதிகமாக டேஸ்டா இருக்கு.
இது வந்து ஒரு சாதாரணமான தண்ணீர் கிடையாது பார்த்துக்கோங்க.
ம்
என்னுடைய அமெரிக்காவில் என் கூட நாங்கள்லாம் ஒன்றா படிக்கும்போது என் கூட ஒரு கிளாஸ்மேட் ஒருத்தர் உண்டு.
ம்
அவர் இப்போ குருவாக இருக்கார். அவர் தான் இதை அனுப்பியிருக்கிறார்.
அமெரிக்கன் குரு.
அமெரிக்காவிலேருந்து ஃப்ளைட்டில் வந்திருக்கு. இந்த தண்ணீரை குடித்த பிறகு ஒரு பெரிய மாற்றமே இருக்கும் உங்கள் உடம்புல. அதாவது இன்னைக்கு முழுவதும் உங்களுக்கு ஒரு கண்டிஷன், நீங்கள் உண்மையை மட்டும்தான் பேசணும்.
அது பேசலாமே.
நீங்கள் பொய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயமே டமார்னு பின்மண்டை அப்படி ஒரு அப்படிங்கும், அதாவது வெடிக்கும். இந்த பக்கம் அங்கே தானே மூளை இருக்கு, போய் பேசுனா அப்படின்னு சொல்லி
போய் பேசுனா தானே
இந்த தண்ணி இப்ப வெளியே எடுக்க முடியாதோ?
அதெல்லாம் எடுக்க முடியாது.
குருவே.
இது குடித்ததின் விளைவு, நீங்கள் பொய் பேசினா தலை வெடிக்கும்.
ஏன் எனக்கு மட்டும் ரொம்ப வேக்கிற மாதிரி இருக்கு?
அது வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் படபடப்பு. சரி, அப்போது நான் சாயங்காலம் 6 மணிக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.
என்னடா செய்ய இப்படி பண்ணிட்டா
நான் வர்றேன்.
அது வரைக்கும் பொய் பேசக்கூடாதோ?
பொய் பேசினால்.
போய் பேசுனா தலை வெடிச்சிருங்காரு.
ஆமா.
6 மணி வரை இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, வாயை திறக்காம இருந்துருவா.
ஐயோ, என்ன செய்ய? அது நல்லது. இன்னைக்கு பூரா பேசக்கூடாது. ஓ,
அமைதியா இருந்துரும்.
ஐயோ, பொய் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. என்ன செய்தே தெரியலையே. எப்படி இன்னைக்கு போறோம்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். உங்களை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்கங்க. இல்ல, இந்த உங்க ஆசிரமத்துல நீங்க தானே சீனியரு?
நான் தான் சீனியர்.
ஆ எப்படி? ஆ
சாலமோன்ல சீனியர். ஐயோ, அது
என்ன? ஆ ஆ
சீனியர் தான், வேற யாரும் இருக்கலாமோன்னு தெரியல. அதனால இப்போ ஒன்றும் சொல்லதுக்கு வழி இல்லை.
எனக்கு புரியல, பரவாயில்ல இருக்கட்டும். அம்மா, உங்க ஆசிரமத்துல உங்ககிட்ட கேட்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்களாமே?
என்கிட்ட கேட்காம தானே எது எடுக்க,
ஆ எப்படி எப்படி? ஆ
என்கிட்ட கேட்காம எத்தனை முடிவு எடுத்திருப்பாங்க.
ஆ
அது சொல்ல முடியல. அது எடுக்கலாம், எடுக்காம இருக்கலாம், எடுத்து எடுக்காம இருக்கலாம், எடுத்தாங்க எடுக்காம இருக்கலாம், எதனாலும் செய்யலாம் வச்சுக்கோங்களேன்.
இல்ல, நீங்க அந்த ஆசிரமத்துல சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு 15
ஆ எப்படி?
15 இருக்குமான்னு தெரியலையே.
இல்ல இல்ல, எனக்கு கொஞ்சம் உங்களை பார்த்தோன்னு கொஞ்சம் குழப்பமாவே இருக்கு. நான் அப்புறம் பேர பேசுறேன்.
பிற பேசுங்க, பிற பேசுங்க. ஐயோ, நல்ல வேலை.
பிற பேசுறேன்.
பிற பேசுங்க, எப்போனாலும் பேசுங்க.
ஆ.
நல்ல வேலை பொய் சொல்லலை, அதனால தலை வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐயோ, இனிமே யாரையும் போய் சந்திக்க கூடாது. எங்கேயாவது போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்துக்கிட்ட வேண்டியது 6 மணி வரை.
ஐயோ ஐயோ, குரு என்ன இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாரு. சொல்லியிருந்தா நான் குடிக்காம இருந்திருப்பேன்ல. ஐயோ ஐயோ, என்ன பண்ணுவேன்?
பிரதர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னாச்சு தனியா பேசிட்டு இருந்த மாதிரி இருக்கு?
தலையை காப்பாத்திக்கிட்டு இருந்தேன்.
ஓ சரி, இந்த ஒன்று கேட்கணும்னு நினச்சேன் பார்த்துக்கிடுங்க. உங்க ஆமாம் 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 ஆமாம்.
ஏண்டையா நாளைக்கு கேட்கலாமே.
இல்லை இல்லை, நான் இப்போ கேட்டிருந்தேனே, ஏன்னா எனக்கு மறந்துடும் பார்த்துக்கிடுங்க. இந்த ஆர்ம்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படி பயங்கரமா இருக்கு. நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவீங்களோ? ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்காரு? ஐயோ. இந்த பிரதர், உங்க உடம்ப பார்க்கும்போது ஒரு ஒரு கம்பீரமான ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி தெரியுது.
ஆமா,
நீங்க அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணீங்களா?
போலீஸ் நானு.
ஆ ஆ.
அது வந்து அது வந்து அது போலீஸ் எல்லாம் வேண்டாம். இல்ல ஒண்ணுமே பண்ணல.
என்ன எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, பதிலே சொல்ல மாட்டேங்காரு.
ஐயோ ஐயோ.
நீங்க இப்போ மிலிட்ரிக்கு கூட இப்போ சமீபத்தில் ஏதோ எடுத்தாங்க.
ஆமா, மிலிட்டரிக்குள்ள ஆள் எடுக்கிறதுக்கு அன்னைக்கு பேப்பர்ல போட்டுருந்தாங்களே.
ஆமா, அதுவும் ட்ரை பண்ணீங்களா நீங்க?
நான் மிலிட்டரிக்கு?
ஆ ஆ
ஆமா ட்ரையா நானா?
ஆ. என்ன ஆமான்றாரு, ட்ரைன்றாரு, இல்லைன்றாரு.
மிலிட்டரிக்கு நிறைய பேர் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
நீங்க போனீங்களா அதுக்கு? என்னாச்சு
போல போல
இன்னைக்கு நீங்க ஒரு மாதிரி வித்தியாசமா பேசுறீங்க. நான் இன்னொரு நாள் பார்க்குறேன்.
6 மணிக்கு மேல வாங்க, நல்லா பேசுவேன்.
இன்னொரு நாள் வரேன்.
சப்பா தப்பிச்சப்பா, நல்ல வேலை.
வரேன் வரேன்.
வாங்கப்பா, ஒன்றும் போலையோ, தலை வெடிச்சிருக்குமே. வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது.
ஐயோ, ஒரே பதட்டமாக இருக்கே, என்ன செய்ய போகிறோம் தெரியலையே.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆஹா ஆ நல்லா இருக்கேன்.
அண்ணே உங்கள்கிட்ட ரொம்ப நாள் ஒரு கேள்வி கேட்கணும்னு ரொம்ப ஆசைண்ணே.
ஏங்கய்யா?
ஆமாண்ணே.
ஆ
அண்ணே ஆசிரமத்தில் இருக்கிறவங்களாம் வாரத்துக்கு 2 நாள் உபவாசம் இருப்பீங்களாண்ணே?
உபவாசமா?
ஆமாம்.
உபவாசமா?
ம்.
ஐயோ, நம்ம என்னைக்கு இருந்தோம்? ஒரு மீனும் முட்டையுமா சாப்பிட்டோம்.
அண்ணே அதே மாதிரி சர்ச்சுக்கு ஃபஸ்ட்டு பில் அடிச்சோன்னு போயிருவீங்களா எல்லாரும்?
ஃபஸ்ட்டு பெல்லா?
ஆமாம்
ஃபஸ்ட்டு பெல்லா?
சொல்லுங்கண்ணே.
நம்ம என்னைக்கு போகிறோம்? ஐயோ, என்ன
அண்ணே இந்த ஆசிரமத்திலே நல்லா பிரசங்கம் பண்ணுறது நீங்கள் தானோ?
பிரசங்கம் தானே? நமக்கு ஒன்றுமே தெரியாத, ஒரு நாளும் பிரசங்கமே தெரியாத. ஐயோ,
அண்ணே பதில் சொல்லுங்கண்ணே.
ஒரே டென்ஷனாக இருக்கே, என்ன செய்யன்னு தெரியல.
என்னண்ணே ஒரு பதில் ஒழுங்கா சொல்ல மாட்டீங்க. உங்கள்கிட்ட போய் கேள்வி கேட்க வந்து போங்கண்ணே போங்க.
ஐயோ, நான் என்ன சொன்னேன் எனக்கே தெரியலையே, படபடப்பாக இருக்க. சரி, வீட்டுக்கு கிளம்புவோம்.
நேரம் நெருங்கிட்டு இந்த டெஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம், வந்த உடனே தெரியும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். ஆசிரமத்தில் சேர வந்திருக்கீங்களா தம்பி?
இல்லையா, உங்களை பார்த்து ஒன்று சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்யா.
என்ன?
உங்கள்கிட்ட இருக்கிற 3 சீசர்கள் நம்ம ஊர் பசங்க தான் பார்த்துக்கோங்க.
ஆ
ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு டைப்பாக மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தலையில் கை வச்சுட்டு ஆளை கண்டா ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
ஆ அப்படியா?
அதான் நான் உங்களை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்யா.
வேற ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சுருக்கேன், அதுக்கு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு படிச்சுட்டு இருந்திருப்பாங்க.
பாஸ் ஆயிடுவாங்களா டெஸ்ட்டில்?
நான் இன்னைக்கு வச்ச டெஸ்ட்டில் நிச்சயம் பாஸ் பண்ணிடுவாங்க.
அது எப்போ ரிசல்ட் தெரியும்?
அது நாளைக்கு தெரிஞ்சிடும். அவங்ககிட்டே நீங்கள் அந்த டெஸ்டினுடைய ரிசல்ட்டை பார்த்துக்கலாம்.
சரியா, கொஞ்சம் பார்த்துக்கோங்கய்யா.
என்கிட்ட வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆ சரி சரி. ஆ சரி தம்பி, நம்ம ஆசிரமத்தில் இந்த ஒரு கூழ் இருக்கும், அது குடிச்சிட்டு போங்க.
சரி வரேன்யா. ஆ சரியா, குடிச்சிட்டு போகிறேன்.
டெஸ்ட்டு அதில் நிச்சயம் பாஸ் பண்ணிடுவாங்க. ஆமாம் ஆமாம், பாஸ் பண்ணிடுவாங்க. 6 மணி ஆயிடுச்சு. ஆமாம், வருவாங்க, பார்ப்போமே.
குருவே,
ஆ
தலை தப்பிச்சு குருவே.
அப்படியா?
ஆமா, நல்ல வேலை.
ஆ, நல்ல வேளை போய் சொல்லலை.
குருவே, இப்படிப்பட்ட இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் வைக்காதீங்க குருவே.
இதை பார்க்கவே பயமா இருக்கு.
ஆ குருவே, நீங்க குடிக்கிறீங்க?
ம், ஆமாம்,
அப்ப நீங்க இன்னைக்கு போய் சொல்ல மாட்டீங்களா?
நான் என்னைக்கு போய் சொன்னேன்?
அது உண்மைதான்.
சீடர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பதட்டமாகவே இருந்திருக்கும் காலையில இருந்து. உங்களை பற்றியான ஒரு ரிப்போர்ட் கூட எனக்கு வந்தது. நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக ஒவ்வொருத்தரும் எங்கேயோ அப்படி வெறிச்சோடி பார்த்துட்டு போகிற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். தலை தப்பியதுன்னு வந்து நிற்கிங்க.
நம்ம யாரை கண்டாலும் பயம், யார்ட்டையுமே பேச பிடிக்கல.
அப்போ நான் உங்களுக்கு டெஸ்ட் வச்ச நேரத்தில் இருந்து இந்த நிமிஷம் வரையில நீங்கள் ஒரு பொய் கூட சொல்லலைல்ல?
சொல்லல.
ஆனால்
எப்படி சொல்லுவோம், தலை வெடிச்சிருமே.
இன்னொரு கேள்வி, உங்களுக்கு பொய் சொல்ல சந்தர்ப்பம் வந்துச்சா?
எல்லாரும் வாய வாய பொய் சொல்றதுக்கு தான் வருது, ஆனா பேசல.
போய் பேசுறதுக்கான சந்தர்ப்பம்லாம் வந்துச்சு,
நிறைய வந்திருக்கும்.
நாங்க சொல்லவே இல்லையே.
பேசுறதுக்கு வாய் எடுத்தோம், நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம்.
நாங்க பேசலையே.
சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். இது வந்து ஒரு சாதாரணமான நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சீனி போட்டிருக்கா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதான் உங்களுக்கு அந்த ருசி கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கும்.
அமெரிக்க தண்ணி இல்லை.
இல்லை இல்லை, அதே மாதிரி நீங்கள் பொய் சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு தலை வெடிச்சிருக்காது. ஆனால் உங்களுக்கு ஒரு பாடம் இது, நல்லா கவனிங்க. வார்த்தையில் நாம் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டெஸ்ட் நான் உங்களுக்கு வச்சேன். நீங்கள் எப்போதுமே யதார்த்தமாக இருங்க, உண்மையாக இருங்க. வார்த்தை என்பது கடவுளுடைய கரங்கள்லேருந்து அவருக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான வேத வசனங்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அதை படிக்கிறீங்கல்ல, அதில் உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. கேட்குற வார்த்தையில் மட்டும் இல்லை, நம்ம பேசுகிற வார்த்தை உள்ளே ஒன்று வெளியே ஒன்று பேசக்கூடாது. வார்த்தையில் நாம் எப்பொழுதும் நேர்மையாக இருக்கணும். புரிந்ததா?
குருவே, இனிமே என்ன பேசினாலும் நேர்மையா பேசுறோம், எல்லாத்துலயும் நேர்மையா நடந்துக்கிட்டு தான்.
ம் ம் வார்த்தையில் நேர்மை ரொம்ப முக்கியமானது.